الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே படிப்பினைக்காக பல வரலாறுகள், சம்பவங்களை கூறியிருக்கிறான். அல் குர்ஆன் என்பது ஏகத்துவம், இன்னொன்று வரலாறுகள், அடுத்தது சட்டத்திட்டங்கள். எனவே வரலாறுகள் சொல்லப்படுவது படிப்பினை பெறுவதற்காக. அந்த வகையிலே அல் குர்ஆனுடைய தொடரான சம்பவங்களை நாங்கள் கூறி வருகிறோம். அந்த தொடரிலே இன்று சூரா அல் பக்ராவிலே, அதாவது அல் குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயமான சூரா அல் பக்ராவில் அறுபத்தி ஏழாம் வசனம் முதல் எழுபத்தி மூன்றாம் வசனம் வரும் வரைக்கும் வரக்கூடிய இஸ்ரவேலர்களில் நபியுல்லாஹி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்ட நபியாக அனுப்பப்பட்டிருந்த அந்த காலத்திலே நடந்த முக்கியமான ஒரு சம்பவத்தை நாங்கள் கூற இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேலர்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு செல்வந்த மனிதர் இருந்தார். மிகவும் வசதியானவர். அவருக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை என்று வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அவருடைய அந்த செல்வத்தை செல்வத்துக்கு அனந்தரமாக கூடிய அவருடைய ஒரு உறவினர் இந்த மனிதர் மரணிப்பதை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் அவசரமாக அவர் எதிர்பார்த்ததை போன்று மரணிக்கவில்லை. ஆகவே அவர் இரவு நேரத்திலே ஊர் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது கொலை செய்து அந்த கொல்லப்பட்ட அந்த செல்வந்தரை ஒரு இன்னொரு கோத்திரம் வாழக்கூடிய ஒரு பகுதியிலே கொண்டு போட் போட்டு போட்டிருந்தார். காலையிலே மக்கள் பார்த்தார்கள், அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்பொழுது கோத்திரங்களுக்கு மத்தியிலே பெரிய பிரச்சனை வர பார்த்தது. அப்பொழுது அந்த இஸ்ரவேலர்கள் அந்த காலத்தில் நபியாக அனுப்பப்பட்டிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து இந்த நிகழ்வை சொன்னார்கள். இந்த மனிதர் கொல்லப்பட்டிருக்கிறார், அவரை கொண்டவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கேட்கும்படியாக.
அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பசுமாட்டை அறுக்கும்படியாக சொன்னார்கள். அந்த மக்கள், இஸ்ரவேலர்களுடைய யூதர்களுடைய பண்பு என்னவென்றால், அல்லாஹ்வுடன் ஒழுக்கமில்லாமல் நடந்து கொண்டார்கள். நபியுல்லாஹி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் ஒழுக்கமில்லாமல் நடந்து கொண்டார்கள். உடனே அவர்கள் கட்டுப்படவில்லை. பல கேள்விகளை கேட்டார்கள். எப்படிப்பட்ட மாடு என்று பலவிதமான கேள்விகளை கேட்டபோதெல்லாம் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கடுமையான நிலைமைகளை ஏற்படுத்தினான். கடைசியாக அவர்கள் ஒரு இடத்திலே ஒரு பசுமாடு அந்த குறிப்பிட்ட வர்ணனைகளுடன் இருக்க கண்டு அதனை அவர்கள் மிகப்பெரிய விலை கொடுத்து வாங்கி அதனுடைய அந்த மாட்டுடைய ஒரு பகுதியை எடுத்து அந்த செத்த மனிதனுடைய உடலிலே அடிக்க அவன் எழுந்து அவனை யார் கொலை செய்தான் என்பதை அவன் காட்டி கொடுத்து விட்டு அவன் மீண்டும் மரணித்து விட்டான். அப்பொழுது கொலை செய்தவர் யார் என்பது தெளிவாக விளங்கியது. அல்லாஹ் தாலா மரணித்தவர்களை உயிர்ப்பிப்பதற்கு சக்தியுள்ளவன் என்பதை இந்த சம்பவம் சம்பவம் மிக முக்கியமாக பிரதானமாக படிப்பினையாக எமக்கு தருகிறது. இதனைத்தான் அல்லாஹு தாலா சூரா அல் பக்ராவில் அறுபத்தி ஏழாம் வசனம் முதல் எழுபத்தி மூன்று வரைக்கும் மிக அழகாகவே கூறியிருக்கிறான். அதனை நாம் கவனிப்போம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال موسى لقومه, மூசா மேலும் தனது கூட்டத்துக்கு சொன்ன பொழுது, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தத்பஹு பகரா, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் ஒரு பசுமாட்டை அறுக்கும்படி உங்களுக்கு கட்டளையிடுகிறான் என்று சொன்ன பொழுது, காலு அவர்கள் சொன்னார்கள், அத்தத்தஹிதுனா ஹுசுவா, எங்களை நீ பரிகாசத்துக்குரியவர்களாக எடுத்துக்கொள்கிறீரா? கால அவர் சொன்னார், மூசா சொன்னார், அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன், நான் அறிவீனர்களில் ஒருவராக ஆகிவிடுவதிலிருந்து அல்லாஹு தாலாவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். And remember when Musa, Moses said to his people, verily Allah commands you that you slaughter a cow. They said, do you make fun of us? He said, I take Allah's refuge from being among al-Jahilun, the ignorant or the foolish. இந்த விடயத்தை அடுத்து அவர்கள் உடனே ஏற்றுக்கொள்ளவில்லை.
அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கட்டளைக்கு அவர்கள் பணியவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்த பெற்றுக்கொண்ட அந்த கட்டளையை, விடயத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒழுக்கமில்லாமல் நடந்து கொண்டார்கள். இது யூதர்களுடைய பண்பு. அதனை அடுத்து அவர்கள் மீண்டும் கேட்டார்கள், காலுது ஓலனா ரப்பக யுபையில்லனா மாஹி. அவர்கள் சொன்னார்கள், உமது இரட்சகனிடத்திலே அது என்ன, எப்படிப்பட்ட மாடு என்பதை தெளிவுபடுத்தும்படியாக நீ பிரார்த்தி பிரார்த்திப்பீராக என்று சொன்னார்கள். கால இன்னஹு யகூலு இன்னஹா பக்கரத்துல்லா ஃபாரிது வலா பிக்ருன் அவானும் பைன தாலிக ஃபஃபாலு மா தூமரூன். அவர் சொன்னார், மூசா, நிச்சயமாக அவன் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக அது ஒரு பசு மாடு, அது கிழடும் அல்ல கன்றும் அல்ல, அதற்கு மத்தியில் உள்ள நடுத்தரமானது, நீங்கள் கட்டளையிடப்பட்டதை செய்யுங்கள் என்று சொன்னார். They said, call upon your Lord for us that he may make plain to us what it is. He said, he says, verily it is a cow, neither too old nor too young, but it is between the two conditions. So do what you are commanded. அதுக்கு பின்னால் அவர்கள் மீண்டும் வினவினார்கள், அதனுடைய நிறம் என்ன என்று கேட்கிறார்கள். கட்டுப்படவில்லை அவர்கள். அல்லாஹ் சொன்னதை உடனே செய்யவில்லை. அவர்கள் கேள்வி கேட்க கேட்க அல்லாஹ் கஷ்டத்தை உண்டு பண்ணி கொண்டே போனான். இது மார்க்க விடயங்களில், குறிப்பாக அல்லாஹ் ரசூல் சொல்லக்கூடிய விடயங்களிலே எப்பொழுது நாம் கட்டுப்படாமல் மீண்டும் மீண்டும் அர்த்தமற்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டு போகுமோ, யார் போனார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா கஷ்டத்தை தான் ஏற்படுத்தினான். நாம் செய்தாலும் அவ்வாறு தான் ஏற்படும் என்பதைத்தான் இங்கு நாம் அவதானிக்க முடிகிறது. காலதோலனா ரொப்பக யுபையில்லனா மா லௌனுஹா. அவர்கள் சொன்னார்கள், உங்கள் இரட்சகனிடத்தில் உனது இரட்சகனிடத்திலே பிரார்த்திப்பீராக, அதனுடைய நிறம் என்ன என்று, அந்த பசுமாட்டுடைய நிறம் என்ன என்று. கால, அவர் சொன்னார், மூசா சொன்னார், இன்னஹு யகூலு, நிச்சயமாக அவன் அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹா பக்கரத்து சஃப்ராவு, அது மஞ்சள் நிறமான பசுமாடு, ஃபாக்கி உல்லௌனுஹா, அதனுடைய நிறம் கெட்டியானது, தசுரு நாதிரீன, பார்ப்பவர்களை அது பரவசத்தில் ஆழ்த்தும், மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்று அங்கு சொல்லி வைத்தார். They said, call upon your Lord for us to make plain to us its color. He said, he says it is a yellow cow, bright in its color, pleasing the beholders. ஆகவே நிறத்தையும் அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுத்தான். மஞ்சள் நிறமானது, கெட்டியானது, பார்ப்பவர்களுக்கு பரவசத்தை அந்த பசுமாடு ஏற்படுத்தும் என்று சொன்னதன் பிற்பாடு அவர்கள் என்ன சொன்னார்கள் இஸ்ரவேலர்கள்? காலுதோ லனா ரப்பக யுபையில் லனா மா ஹிய இன்னல் பகர தஷாபஹ அலைனா வைன்னா இன்ஷா அல்லாஹு லமுஹ்ததூன். அவர்கள் சொன்னார்கள், உமது இரட்சகரிடத்திலே பிரார்த்திப்பீராக, கேட்பீராக, அது என்ன என்பதை எமக்கு தெளிவுபடுத்தும்படியாக. என்றால் ஆரம்பத்திலே அது எப்படியானதென்று, அது கிழடுமல்ல கன்றுமல்ல நடுத்தரமான என்று சொல்லப்பட்டது. அதனுடைய நிறம் சொல்லப்பட்டது. அவர்கள் சொன்னார்கள், இன்னும் எங்களுக்கு தெளிவு வேண்டும் என்று சொன்னார்கள். மாடு எங்களுக்கு ஒப்பாகிறது, நிறைய மாடுகள் இப்படி இருக்கிறது, ஆகவே அல்லாஹ் நாடினால் நிச்சயமாக நாம் நேர்வழி பெறுவோம் என்று அவர்கள் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் என்று அவர்கள் சொன்னதன் காரணமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த விடயத்தில் ஒரு முடிவை ஏற்படுத்தினான், லேசை ஏற்படுத்தினான். They said, call upon your Lord for us to make plain to us what it is. Verily to us all cows are alike, and surely if Allah wills we will be guided. அடுத்ததாக அல்லாஹு தாலா சொன்னதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். கால இன்னஹு யகூலு, அவர் சொன்னார், மூசா சொன்னார், இன்னஹு நிச்சயமாக அவன் அல்லாஹ், யகூலு சொல்கிறான், இன்னஹா பக்கரத்துன், அது ஒரு பசுமாடு, லா தலூலுன் துசீருல் அர்ல வலா தஸ்கில் ஹர்த, நிலத்தை உழுது அல்லது அந்த விவசாய நில பயிர்களுக்கு நீர் புகட்டுவதற்கு பயன்படுத்தப்படாதது, முசல்லமத்துன் ஆரோக்கியமானது, லாஷிய தபிஹா அதிலே வடுவில்லாதது. காலுல் ஆ நஜீத பில் ஹக், அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுதுதான் நீ உண்மையை கொண்டு வந்தீர். ஃபதபஹூஹா, அதனை அவர்கள் அறுத்தார்கள். வமா காது எஃபாலூன, அவர்கள் செய்ய முடியாத நிலையிலே அதனை அறுத்தார்கள்.
He, Moses, Moses said, he says it is a cow, neither trained to till the soil nor water the fields, sound, having no other color except bright yellow. They said, now you have brought the truth. So they slaughtered it, though they were near to not doing it. இங்குதான் அல்லாஹு தாலா கடைசியாக வரக்கூடிய ரெண்டு வசனங்களிலே, சூரால் பக்ராவின் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்றாம் வசனங்களில் அந்த சம்பவ எழுபத்தி ரெண்டாம் வசனத்தில் சம்பவத்துடைய ஆரம்பத்தையே சொல்லுகிறான். வைது கதல் து நப்சன், நீங்கள் ஒரு ஆத்மாவை கொண்ட பொழுது, ஃபத்தாராத்தும் ஃபீஹாதிலே நீங்கள் தர்க்கித்து கொண்டீர்கள். வல்லாஹு முஹ்ரஜுமா குந்தும் தக்துமுன், நீங்கள் மறைத்ததை அல்லாஹு தாலா வெளிப்படுத்துவான். And remember when you killed a man and fell into dispute among yourselves as to the crime, but Allah brought forth that which you were hiding. கடைசியாக அந்த பசுமாட்டை அறுத்து, அந்த பசுமாட்டை அவர்கள் தேடி தேடி கடைசியாக ஒரு ஒரு மூதாட்டியிடம் பசுமாட்டை கண்டார்கள். அதாவது ஒரு ஒரு நல்ல மனிதர், சாலிஹான மனிதர், அவர் மரணித்து விட்டார். அவருடைய அந்த பிள்ளைக்காக, அனாதை பிள்ளைக்காக அந்த ஒரு பசுமாட்டை விட்டு சென்றார். அந்த மூதாட்டி அந்த பசுமாட்டை வளர்த்து கொண்டு வந்தாள். அந்த இஸ்ரவேலர்கள் தேடி கொண்டு போய் கடைசியாக ஒரு அவர்கள் அல்லாஹு தாலாவினால் வர்ணிக்கப்பட்ட மஞ்சள் நிறமான கட்டியான அந்த பார்ப்பவருக்கு மகிழ்வை ஊட்டக்கூடிய அந்த பசுமாட்டை ஒரு மூதாட்டியிடம், அதாவது ஒரு அனாதை சிறுவனிடத்திலே கண்டு கொண்டார்கள். அவர்கள் விலையை கேட்டார்கள். அந்த அந்த சிறுவன் அனாதை பிள்ளை அவனுக்கு விளங்க கிடைத்தது. இவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த ஒரு ஒரு ஏவலுக்கு ஏவலை அமுல்படுத்துவதற்காக மாட்டை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், இந்த வர்ணனையுடைய மாட்டை தான் என்று அறிந்து அவர் அந்த மாட்டுடைய அளவுக்கு தங்கத்தை தந்தால்தான் மாட்டை விற்பதாக சொன்னார். கடைசியாக அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்திலே அவர்கள் சொன்னார்கள், இப்படி மாடு இருப்பதாக, மிகப்பெரிய விலை, தங்கம் அதே அளவு அதனுடைய பாரத்துடைய அளவு தந்தால் தான் தருவதாக சொல்கிறார்கள் என்று சொல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதனை செய்யும்படியாக சொல்ல, அவர்கள் தங்க தங்கத்தை அந்த மாட்டுடைய பாரத்துடைய அளவுக்கு தங்கத்தை கொடுத்தார்கள். மாட்டை வாங்கி கொண்டு வந்து அவர்கள் அவசரமாக அறுக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அறுத்தால் அவருடைய அவர்களுடைய கோத்திரத்தில் கொலை செய்தவன் இருப்பானோ என்று ஒவ்வொருவரும் அஞ்சினார்கள். கடைசியாக அவர்கள் அறுப்பதற்கு சக்தி பெறாத நிலையிலே அவர்கள் அதனை அறுத்து அந்த மாட்டுடைய ஒரு பகுதியை எடுத்து அந்த மரணித்த மனிதனுடைய உடலிலே அடிக்க அவன் எழுந்து அவனை கொலை செய்தவன் யார் என்பதை காட்டி கொடுத்தான், பெயரை சொன்னான். ஆகவேதான் இந்த சம்பவம், அதாவது அந்த சம்பவத்தை அறுபத்தி ஏழாவது சூரா அல் பக்ராவின் அறுபத்தி ஏழாவது வசனம் முதல் கூறி வந்த அல்லாஹ் எழுபத்தி மூன்றாவது வசனத்தில் கடைசியாக அந்த விடயத்தை சொல்கிறான். ஃபக்குல் நத்ரிபூஹு பிபாதிஹா, அதில் சிலதை கொண்டு, அந்த மாட்டில் சிலதை கொண்டு அந்த செத்த மனிதனிலே அடிக்கும்படியாக நாம் சொன்னோம். கதாலிக யுஹ்யில்லாஹுல் மௌத்தா, அவ்வாறு தான் மரணித்தவர்களை அல்லாஹு தாலா உயிர்ப்பிப்பான். யுரீக்கும் ஆயாத்திஹி, அவனுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு காண்பிப்பான். லஅல்லக்கும் தாக்கிலூன், நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக. So we said, strike him, the dead man, with a piece of it, the cow. Thus Allah brings the dead to life and shows you his ayat, proofs, evidences, verses, lessons, signs, revelations, et cetera, so that you may understand. இங்குதான் நாம் பார்க்க வேண்டும். அல் குர்ஆனிலே சூரா அல் பக்ராவில் அறுபத்தி ஏழு முதல் எழுபத்தி மூன்று வரைக்கும் பசுமாட்டுடைய சம்பவத்தை, இஸ்ரவேலர்களில் அந்த கொல்லப்பட்ட மனிதனை கொண்டவன் யார் என்பதை காண்பதற்காக மாட்டை அறுத்து அல்லாஹு தாலா அதனுடைய ஒரு பகுதியை எடுத்து அந்த செத்த மனிதனில் அடிக்கும்படியாக சொல்லி அவனை அல்லாஹு தாலா உயிர்ப்பித்தான். அதனுடைய நோக்கத்தை இங்கு செல்கிறான் சொல்லுகிறான். அதாவது மரணித்தவர்களை அல்லாஹு தாலா அவ்வாறு தான் உயிர்ப்பிப்பான். அல்லாஹு தாலா மரணித்தவர்களை உயிர்ப்பிப்பதற்கு இருக்கிறான். உலகம் அழிந்ததன் பிற்பாடு விசாரணைக்காக அல்லாஹ் மனிதர்களை எழுப்ப இருக்கிறான். இது கட்டுக்கதை அல்ல. அல் குர்ஆனிலே ஆங்காங்கே அதிகமான இடங்களில் இந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உலக மக்களே, இந்த விடயத்தில் நீங்கள் விழிப்பாக இருங்கள். நீங்கள் குர்ஆனை ஆய்வு செய்யுங்கள். மனித வாழ்வு என்பது அது தற்செயலாக உருவானது அல்ல. மனிதன் இந்த மரணத்தின் பிற்பாடு அழிந்து விடுவதில்லை. அவன் மீண்டும் அவன் உயிர் கொடுத்து எழுப்பப்பட இருக்கிறான். அவனுக்கு மறுமை நாள் என்று இருக்கிறது, விசாரணை இருக்கிறது, நரகம் சொர்க்கம் இருக்கிறது. அவன் நல்ல அமல் செய்தால் அவன் சொர்க்கம் செல்வான். அல்லாஹுவை நம்பி இஸ்லாம் கூறக்கூடிய முறைப்படி அவன் வாழ்ந்து அவன் மரணித்தால் அவனுக்கு அல்லாஹு தாலா அவன் மரணித்ததன் பிற்பாடு அவனை எழு எழுப்பி அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது அவனுக்கு உயர்ந்த கூலியை கொடுத்து அது அவனுடைய கூலியாக சுவனத்தை கொடுக்க காத்திருக்கிறான். யாரெல்லாம் இஸ்லாத்தில் இல்லையோ, யாரெல்லாம் குர்ஆனை படிக்கவில்லையோ, நீங்கள் குர்ஆனை எடுத்து படியுங்கள். இது வற்புறுத்தல் அல்ல. மரணத்தின் பிற்பாடு நீங்கள் சிரமப்படாமல் இருப்பதற்காக, நரகம் நுழையாமல் இருப்பதற்காக, நீங்கள் சுவனம் செல்வதற்காக உங்கள் மீது அன்பு வைத்து கருணை வைத்து இறக்கப்பட்டு நான் இந்த விடயங்களை அல் குர்ஆனிலிருந்து சொல்கிறேன். இது கட்டுக்கதை அல்ல, தெளிவான உண்மையான விடயங்கள் என்பதை ஆணித்தரமாக அல்லாஹுவை சாட்சியாக வைத்து குர்ஆனை அடிப்படையாக வைத்து சொல்கிறேன். ஆகவே எல்லாம் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அல் குர்ஆனுடைய சம்பவங்களை நாம் விளங்கி என்னென்ன நோக்கங்களுக்காக அந்த சம்பவங்கள் சொல்லப்பட்டனோ அந்த நோக்கங்களை நாம் அடைவதற்கு, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்கு எம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.